சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக. சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக. சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம். சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் ஒருக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல். நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழ் உரைக்கும் செயல் தாராய். நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் உருக்கும் நிறை புகழ் உரைக்கும் செயல் தாராய். தனத்தனத்தனத்தன் திமித்திமித்திமித்திம் தகு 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 தந்தன பேரி. தனத்தன தனத்தந்திமித்திமி திமித்திம் தகு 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 தந்தன பேரி. தனத்தனத்தனத்தன் திமித்திமித்திமித்திங் தகு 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 தந்தன பேரி. தடுட்டுடுட்டுடுட்டுன் டெனத்துடி முழக்கும் தளத்துடன் நடக்கும் கொடுசோரர். தடுட்டுடுட்டுடுட்டுன் டெனத்துடி முழக்கும் தளத்துடன் நடக்கும் கொடுசோரர். சினத்தையும் முதற்சங்கரித்த மலை முற்றும் சிரித்தெறி கொளுத்தும் கதிர்வேலா. சினத்தையும் முதற்சங்கரித்த மலை முற்றும் சிரித்தெறி கொளுத்தும் கதிர்வேலா. தினைக்கிரி குறப்பெண் தனத்தினில் சுகித்தன் திருத்தணி இருக்கும் பெருமாளே. தினைக்கிரி குறப்பெண் தனத்தினில் சுகித்தன் திருத்தணி இருக்கும் பெருமாளே.
திருத்தணி இருக்கும் பெருமாளே, திருத்தணி இருக்கும் பெருமாளே, திருத்தணி இருக்கும் பெருமாளே, திருத்தணி இருக்கும் பெருமாளே.